காளி தந்திரம் இருக்கிற மாதிரி தாராவுக்கு ஒரு தந்திரம், தார தந்திரம் என்பதை பற்றி எனக்கு சொல்ல முதல்ல ஒத்துக்கல. அவர் என்னை போயிடு போயிடுன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் என்னுடைய விடாப்பிடி, நான் கற்றுக்கணுங்கிற ஒரு வெறி. அப்புறம் அவருடைய தொடர்ந்து போனேன். அடிப்பார், காரியெல்லாம் துப்புவாருங்க மேலே. ரொம்ப இம்சை, அவர் அவமானம், அவர் அதெல்லாம் தாண்டணும். அவர் காலை பிடிப்பார், தூங்கும்போது அவர் காலை பிடிப்பார், எட்டி உதைப்பார். எத்தனையோ அவமானங்கள், கேவலங்கள், அருவருப்பான வார்த்தைகள் அத்தனையும் சகிச்சுக்கிட்டு ஒரு வாரம் தாங்கினேன். சரி, இதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படி நான் கிளம்பும்போது என் கையை பிடிச்சிட்டார். பிடிச்சி உட்கார வச்சு முகத்தெல்லாம் தடவி கொடுத்து, கன்னங்களை தடவி கொடுத்து, முதுகெல்லாம் தடவி கொடுத்து, கட்டி பிடித்து எனக்கு தாரா தந்திரம் சொல்லி கொடுத்தார். கண்களில் இப்பொழுது நினைக்கும் பொழுது, நீங்கள் கேட்கும்போது என் கண்களில் கண்ணீர் தான் வருது. காரணம் என்னென்னா, ஒரு மகா தந்திரம். ஒரு மனிதன் ஒரு நிலையை அடைகிறாங்க ஐயா. அந்த நிலையை அடைதோடு நிறுத்தல, சாப்பிட்றோம், தூங்குறோம், குழந்தை பெற்றுக்கிறோம், செத்து போயிடுறோம். ஆனால் தாரா தந்திரம் எப்படின்னா, ருத்ரன்னு சொல்லுவாங்க. ஒரு மாதம் அவரை உபாசனை பண்ணால் இந்திரன் போன்ற ஒரு வாழ்வு, 2 மாதம் பண்ணுனா மந்திரி போன்ற வாழ்வு, 3 மாதம் அவருடைய உபாசனை பண்ணிட்டான்னா இகபோக சுகம் அத்தனையுமே மொத்தமாக கிடைக்கும்.